அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபது பயனில சொல்லாமை நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது குறள். பயன் இல் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கள் பதடி எனல். பயனில்லாத சொற்களை திரும்ப திரும்ப பலரிடமும் சொல்லுபவனை மனிதர்களுக்குள்ளே பதர் என்று சொல்லுக. உள்ளுக்குள் ஒன்றும் இல்லாத தானியம் பதடி எனப்படும். அதுபோல சாரமான அறிவு இல்லாதவன் என்று கூறுகிறார். நெல்லில் பயனுள்ள அரிசி இருக்கும்போது அது குனிந்து சாய்ந்து இருக்கும். சில பயிரில் அப்படி இருக்காது. பதடி அது நிமிர்ந்து இருக்கும். அறிவில்லாத மக்கள் பதடி என்கிறார். பயனில்லாத சொற்களை பேசுபவன் மகன் இல்லை, அவன் மக்கட் பதடி என்கிறார். பயனில்லாத சொற்களை பலகாலும் சொல்லுவானை அறிவு இல்லாததால் தான் அப்படி செய்கிறான் என்று அவனை மகன் என்று சொல்லாதே, மக்கட் பதடி என்று கூறுகிறார். மக்களுக்கு பயன் தரும் சொல்லை மட்டுமே பேசினால்தான் நல்லது என்கிறார். நூத்தி தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து நூத்தி தொண்ணூத்தி ஆறு வரை உள்ள ஆறு பாட்டாலும் பயனில்லாத சொற்களை சொல்லுதலின் குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.